ஐயா சருண சாருணம் ஐயா உங்கள் பாத சருணம் ஐயா தவ முனியே. மல்லிகை சூடி முனியே பாதம் போட்டி செய்தேன் தவ முனியே. ஐயா ஐயா தற்பரரே உங்கள் பொற்பாதத்தை நான் அற்புதமா சுவாமி இப்புவியில் நகட்டே இந்த ஏலக்கண்ணி மையல் கொண்டே.
நான் கண்டே கொண்டே.
ஆனால் கேளுங்கள் சுவாமி, இந்த ஏழாவது வனத்திலே வாசம் செய்து வரக்கூடிய
ஆமா
ஆ பேசுமா.
சருணந்த ராஜனுடைய குமார்த்தி ஆகி விளங்கி வரக்கூடிய
ஆமா.
ஆமா
இந்த ஏலக்கண்ணி
ஆ
ஆஹா
பலவித மலர்களை எல்லாம் பறித்து வந்து உடைய பாதாரம் இந்த கமல்களுக்கு சாற்றி தண்டமிட்டிருக்கிறேன்.
வந்து ஆமா
ஆ
நல் கீர்த்தியுடன் நல்ல ஆசை வழங்க வேண்டும்.
சிசியா
ஆ நான் எப்ப சிரிச்சேன்? ஆ சொல்லு.
சிசியா பாத்தியா
ஆ எல்லாம் மனுஷனுக்கு எனக்கு தெரியல.
என்ன தவணை இப்ப கேட்டேன் நானு?
எதோ பார்த்தேன் அற்புதம்.
பணிவா பாத்தியா?
இந்த மாதிரி பிள்ளைய தான் நானும் தேடி நடந்தேன்.
தேடி நிற்கிறேன்.
நீ ஆளுக்கு முன்னே புடிச்சிட்ட.
உனக்கு முன்னே நான் புடிச்சிட்டேன்றியா?
ஆமா, உனக்கு ராத்திரில கிட்ட எனக்கு பகல் கிட்ட விடு.
சரி விடு.
ஆ ஆ போயிடல ஏழு மறுபடியும் நீ விடுதம்மா.
அதனால எத்தனையோ வனங்களை கடந்து வந்தோம், எத்தனையோ பெண்களை பார்த்தோம்.
ஆமா, அதான் கோபி போக்கடாகும் வந்துச்சுங்க.
ஆமா
வீடுக்கு அதெல்லாம் கண்டார கோழிங்க. அதெல்லாம் புடிச்சி இழுத்துன்னு குமுக்குங்குதாடா என்ன புடிச்சது எப்பா அப்பா.
ஆமா, ஓயாட முடியல.
ஆமா.
அதனால் இது போல அடக்க ஒடுக்கம் ஒரு பணிவு எப்படி இருக்குது பாத்தியா?
ஆ கிடையாது. இது பள்ளிக்கூடத்துல படிச்ச புள்ளி ஆட்டுங்குது.
பள்ளிக்கூடமா
ஸ்கூலுக்கெல்லாம் போயிங்குது லாங்குவேஜ் எல்லாம் நல்லா பேசுது இந்த புள்ள.
ஆமா,
நல்லா தெரியுங்க. ஹிந்தி தெரியும், கன்னடா தெரியும், தமிழ் தெரியும், மலையாளம் தெரியும்,
உருது எல்லாம் தெரியுமா? உருது உருது
உருது தெரியாது.
அதனால என்ன கொடுக்கலாம்?
ஆ தெரியாதுன்னு சொல்லி மலிக்கு லிக்க பலக்ஸ்கராகிற உளுஸ்கிற மலாரிக்கு புளிஸ்கராயா மாரி கச்சாக்கு உப்புக்கலாக்கிற மேஸ்கனா கூலிக்கு கலஸ்கராயா மலாரிக்கு மரிஸ்க நக்கானுக்கிறீக்கு புலிக்கு போல்ஸ்க நாற்க லக்கா புஷ்கர கரையா பிலிக்கு நாக்கு சுக்கல பொல் பச்சுக்கிற கரையா. இதுதான் உருது உருது உருது.
என்ன பாஸ் அது?
இது இந்த சாமானுங்க வாங்கும் போது சொல்லின்னு போறதம்மா.
மலாரிக்கு வாய்ஸ்கராய பலாரிக்கு போல்கிற பாப்பா சுத்த பல்ஸ்கிற லக்காராயா
அதுதான் பாரு.
நீங்க நாக்கு ஊஸ்கு கமலா கலக்சகரா ம பொட்டா குசு கும்பு குப்கல கலசயா
பாரு, நான் வாயில் கூட வச்சுக்கிறேன், மயிர் இருந்தா கொடுங்க.
திக்கனாக்கு சூக்கலக புகுல கசகராயா
காய் துப்புனாலும் யாரோ பொம்பளை ஊட்டாட்டி போடுறதுக்கு
அரே கஜ முகதர்.
சிக்காரி பேரு எலி.
ஆ சொல்லுங்க.
அதனால பாதத்தில் இருக்குது, என்ன கொடுக்கலாம்?
ஆ இத பார்த்து நீங்க லாங்குவேஜ் மறந்துடாதீங்க. இந்த புள்ள உளுந்துட்டு இருக்குது, அதனால இந்த உளுந்த புள்ளைக்கு என்ன கொடுக்கலான்ற, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு புள்ள கொடுக்கலான்ற.
ஆமா, என்ன கொடுக்கலாம்?
நான் ஒன்னு இங்கிலீஷ் பேஸ்ட்டும் ஒன்னு திகில் பேஸ்ட்டும்.
பரவாயில்ல, நல்லது. ரெண்டே போதுமா?
ஆ
அது கிடையாது.
அதுக்குதான் கல்யாணம் பண்ணிக்குமானா உனக்கு உடம்பு தாங்காதுன்னா எப்படி நடக்கிற பாரு. கல்யாணம் பண்ணிக்கணும் அரியா வயசுல எங்க எங்கேயும் நடக்கிற
யாரா பூச்சேரியா?
எட்டு மனுஷன் தான். பாரு அவங்க வீட்டுக்காரர் எப்படி நோண்டி மூஞ்சி எடுத்துக்கிறான்.
உனக்கு லீவுடா குட்டி போடா உள்ள.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்
ஆசீர்வாதம்.
எங்கள் ஆசீர்வாதம் பெண்ணே. அருகரா எங்கள் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் கண்ணே. எங்கள் ஆசீர்வாதம் கண்ணே. அருகரா ஆசீர்வாதம் பெண்ணே உங்களுக்கு ஆசீர்வாதமே. அருகரா ஆசீர்வாதமே ஊருக்கு ஆசீர்வாதமே.
அப்படி கேளும் பெண்ணே, என்னுடைய பாதங்களையே பணிந்தபடியால் மாங்கலி தரித்து மகராசியாக சுகசியமமாக வாழ்ந்திருப்பாய்.
சொல்லுங்க சுவாமி. பணிந்தபடியால் ஆமாம்
சுகி பவா.
சித்தமே பாக்கியம் மனமகிழ்ந்தேன்.
ஆகட்டும்.
ரோசி ஓடி வாடிங்க.
ஆ
ஏன் ஏன் நாய் அது இல்ல, உனக்கு நான் வச்சிருக்கிற பேரு.
ரோசின்னு கூப்பிட்டியா? அதான். ம் பேரு. ஆ நானா தூ கோவிந்தா மாதிரி முடியாம.
இப்ப இருந்து நீ எனக்கு தோழி. உன் பேர் முனியாமா. அதனால ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார்.
ஆ யாரு? ஆ
மாங்கல்யம் தரித்து மகராசியாய் வாழ்வாய் பெண்ணே.
அப்படின்னுங்கிறாரு.
தாலி கட்டிய கணவர் தான் ஒரு பெண்ணிற்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும். மாங்கல் ஸ்திரியாக மஞ்சள் குங்குமத்தோடு வாழ வேண்டும் என்று இவர் கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதம் அதற்கு ஒப்பானது.
மஞ்சள் குங்குமம். ஆமா ஆமாம்மா ஆமா அப்படிதான். எப்படி
தாலி கட்டாவிட்டாலும் இவரு எனக்கு கணவர் மனதில் நினைத்திருக்கிறேன்.
சொல்லிட்டுக்கிறாரு, நினைச்சுக்கினாரு.
ஆமா
உனக்கும் உன் மனசுல நினைச்சுனா அவரும் அவர் மனசுல நினைச்சு.
ஆமா நினைச்சுக்கிட்டாரு. அதனால இனியும் தாமதம் வேண்டாம்.
ஆமா இந்த இந்த ரெண்டு மனசும் ஒன்னா சேரணும் சரியா?
இந்த வனத்திலிருந்து ஆமா, திருமணமும் ஒரு மனமானாதான் உண்மையான வாழ்க்கை இன்பமாக இருக்கும்.
மனசும் மனசும் சேர்ந்தாதான் இன்பமா இருக்கும். ஆமா.
அதனால இந்த வனத்தில் விடக்கூடாது.
ஆ அப்பப்ப அவரையும் நினைச்சுக்கோ.
அவர் அழைச்சிட்டு போயிடணும். இப்பயே
எங்க கரும்பு தோட்டத்துக்கு கூட்டின்னு போலாமா?
அங்கில அரண்மனைக்கு. சரி வரட்டும் பார்க்கலாம்.
ஆ சரி போலாம். ஆ ஆ ஆ ஆ
சியா ஆசீர்வாதம் கொடுத்து விட்டோம். நம்ம கைலாயம் பார்க்கலாம். ஐயா வாருமையா தவ மாமூனியே. ஐயா மாளிகைக்கு இருவர் போவோம். ஐயா வாருமையா, ஐயா வாருமையா, ஐயா வாருமையா, ஐயா வாருமையா. ஐயா திருமையா, ஐயா கூரையே, நீ திரும்பையா மாளிகைக்கு. ஐயா திருமையா, ஐயா திருமையா, ஐயா திருமையா, ஐயா வருவி மாறி வீரத்தி.